சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். சூரத்துல் பக்ராவுடைய 47வது வசனம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين.
இஸ்ராயேலின் மக்களே, சந்ததியினரே, உங்களுக்கு நான் வழங்கிய அருட்கொடைகளையும் அக்கால உலக மக்கள் அனைவரை விடவும் உங்களை நான் மேன்மைப்படுத்தி இருந்ததையும் நீங்கள் எண்ணி பாருங்கள் என்று வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா சூரத்துல் பக்ராவுடைய 47வது வசனத்திலே மீண்டும் ஒரு முறை பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் செய்த நிஅமத்துகளை நினைவு கூறும்படி அல்லாஹ் இந்த இடத்திலே கட்டளையிடுவதை சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா அப்படி பனு இஸ்ரவேலர்களுக்கு என்ன சிறப்புகளை வழங்கியிருந்தான் என்று நாம் பார்க்கிற பொழுது, அதுவும் குறிப்பாக இந்த வசனத்திலே வஅன்னி ஃபضلத்துக்கும் அலல் ஆலமீன், இந்த உலக மக்கள் அனைவரை விடவும் உங்களை நான் சிறப்பிற்குரியவர்களாக மேன்மைப்படுத்தி இருந்ததை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுவதை நாம் இந்த இடத்துல குறிப்பாக பார்க்கிறோம். உலக மக்கள் அனைவரை விடவும் என்று சொன்னால் அவர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே, பனு இஸ்ரவேலர்கள் வாழ்ந்த அந்த காலத்திலே அன்று ஒட்டுமொத்த உலகத்திலே இருக்கிற மக்களை காட்டிலும் இந்த பனு இஸ்ரவேலர்கள் சிறப்பிற்குரியவர்களாக ஆக்கப்பட்டார்கள் என்பது நாம் இங்கே அல்லாஹ் சொல்லித் தருகிற செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
அப்படி என்ன சிறப்பை அல்லாஹ் கொடுத்தான் என்று நாம் பார்க்கிற பொழுது நிறைய நிஅமத்துகளை அல்லாஹ் செய்கிறான். நிஅமத்துகள் அல்லாஹ் நிஅமத்துங்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறான். யா பனி இஸ்ராயீல் அத்குரு நிஅமத்தி அல்லதி அன்அம்து அலைக்கும், உங்கள் மீது நாம் சொரிந்த நிஅமத்துகளை, உங்களுக்கு நாம் கொடுத்த அந்த கொடைகளை நீங்கள் நினைத்து பாருங்கள், எண்ணி பாருங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். என்ன கொடைகளை, என்ன அருட்கொடைகளை அப்படி கொடுத்தான் என்று நாம் பார்க்கிற பொழுது சில விஷயங்களை நாம் பார்க்க முடியும். சில சமுதாயத்தவர்களுக்கு நபிமார்கள் வந்திருப்பார்கள், ஆனால் அவர்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டிருக்காது. நபி வந்திருப்பாங்க, அந்த நபி வந்துக்கு சில சுகுப்புகள், ஏடுகள் அல்லது தனக்கு முன்னால் வந்த ஒரு ரசூலுடைய வேதத்தையே தானும் எடுத்து அதை மக்களிடத்திலே போதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஆனால் பனு இஸ்ரவேலர்களுக்கு என்று சொல்லி அல்லாஹ் வேதத்தையே கொடுத்தான். தௌராத்தை கொடுத்தான், ஜபூரை கொடுத்தான், இஞ்சிலை கொடுத்தான். இப்படி வேதங்களை அல்லாஹ் என்ன பண்ணான்னு சொன்னா அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக இது ஒரு மிக அற்புதமான ஒரு சிறப்பு, ஒரு கொடை. அதே போல அன்று வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடந்த அந்த நேரத்திலே அவர்களுக்கு அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா மன்னு சல்வா என்று சொல்லப்படக்கூடிய வானத்திலிருந்து இறங்கிய ஒரு அற்புதமான உணவை கொடுத்தான் என்பது நாம் குர்ஆனிலே பார்க்கிற செய்தி. எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படாத, உலகத்திலே அதற்கு முன்னுண்டான எந்த சமுதாயத்திற்கும் கொடுக்கப்படவில்லை. அப்படி ஒரு அற்புதமான ஒரு உணவை, மண்ணு சல்வா என்று சொல்லப்படக்கூடிய உணவை அந்த சமுதாயத்திற்குத்தான் கொடுத்தான். அதை நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று அந்த பனு இஸ்ரவேலர்கள் 12 கூட்டங்களாக இருந்தார்கள் என்பது நாம் பார்க்கிறோம். இஸ்னா ஆஷர அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், 12 கூட்டம் சொல்லிட்டு. அந்த 12 கூட்டங்களுக்கும் தாகத்தை தீர்த்து கொள்வதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு பாறையில் அடிக்கிற பொழுது 12 ஊற்றுக்கண்கள் வெளியாகியது. ஒவ்வொரு கூட்டத்தாருக்கும் ஒரு ஊற்றுக்கண், அதுபோல 12 கூட்டத்தாருக்கும் 12 ஊற்றுக்கண் ஒரே பாறையில் இருந்து மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய அசாவால் அடிக்கிற பொழுது அது வெளியாகியது. அல்லாஹ் அந்த ஏற்பாட்டை செய்தால் இது ஒரு நிஅமத், இது ஒரு அருட்கொடை என்பதை நாம் பார்க்கிறோம். அதே போல மற்ற சமுதாயத்தவர்களுக்கெல்லாம் வராத அளவிற்கு நபிமார்கள் தொடர்ந்து வந்தார்கள்.
மற்ற சமுதாயத்திற்கு வராத அளவிற்கு நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வரைக்குமே நபிமார்கள் வந்தா யாருக்கு வந்தாங்கன்னு சொன்னா அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு தான் வந்தாங்க. இதுவும் ஒரு அருட்கொடையாக ஒரு சிறப்பாக அல்லாஹ் குர்ஆனிலே பல இடங்களிலே சொல்லித் தருவதை நாம் பார்க்க முடியும். அதே போன்று அவர்களிலே நிறைய அரசர்களை இந்த மண்ணை ஆள்வதற்கு அரசர்களை அல்லாஹ் ஏற்படுத்தினா அரச பதவிகளை கொடுத்தான் அப்படிங்கிறதை நாம வரலாறு நெடுகிலும் நாம் பார்க்கிற பொழுது மற்ற சமுதாயத்தவர்களுக்கு அப்படிப்பட்ட அந்த அரச பதவிகள் எல்லாம் வழங்கப்படாமல் பனு இஸ்ரவேலர்களிலே நிறைய நபர்களுக்கு அல்லாஹ் அரச பதவியை வழங்கியிருக்கிறான் அப்படிங்கிறதை நாம ஒரு கொடையாக ஒரு அற்புதமாக நாம் பார்க்க முடிகிறது. அதே போல ஃபிரௌனிடத்திலே அடிமைப்பட்டு கிடந்தார்கள் இந்த பனு இஸ்ரவேலர்கள். அவர்களை அடிமைத்தனத்தில் இருந்து அல்லாஹ் விடுதலை செய்தான். அந்த அடிமைத்தனத்தில் இருந்து அல்லாஹ் அவர்களை விடுதலை செய்திருக்கிறதே அது மிகப்பெரிய நியமத்தாக பேசப்படுகிறது, குர்ஆன் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதையும் நாம் பார்க்கிறோம். அதே போல எவன் அடிமைப்படுத்தியிருந்தானோ, யார் அந்த பனு இஸ்ரவேலர்களை அடிமைப்படுத்தி வைத்திருந்தானோ அந்த ஃபிரௌனும் அவனது கூட்டத்தாரும் கிபித்தியர்கள் என்று சொல்வார்கள், அந்த கிபித்தியர்களும் நைல் நதியிலே மூழ்கடிக்கப்பட்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அது பெரிய வரலாறு, வரலாறுக்குள்ள போகல. இப்படி தொடர்ந்து பார்த்தோம்னு சொன்னா அந்த பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அருட்கொடைகளை வழங்கியிருந்தார் என்பதை நாம் பார்க்கணும். அதனால்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வசனத்துல உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய அந்த அருட்கொடைகளையும் நினைத்து பாருங்கள். உலகத்தில் யாருக்குமே கொடுக்காத சில சிறப்புகளை எல்லாம் நாம் உமக்கு கொடுத்திருந்தோமே, அதை நீங்கள் எண்ணி பாருங்கள். நீங்க ஏன் இப்படி மாற்றமாக நடந்து கொள்ளுகிறீர்கள்? இறுதியாக வந்திருக்கக்கூடிய முத்திரை நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முரண்பாடாக நீங்கள் ஏன் நடந்து கொண்டிருக்கிறீர்கள்? நீங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு நீங்கள் இந்த குர்ஆன் கூறுகிற அந்த இஸ்லாமிய வழியிலே வந்து விடுங்களேன் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து திருமறையிலே அவர்களை பற்றி பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த இடத்துல நம்ம இன்னொரு செய்தியை விளங்கணும். இந்த அலல் ஆலமீன் அப்படிங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். அகிலத்தாரிலேயே உங்களை தான் சிறப்புக்குரியவர்களாக ஆக்கி வைத்திருந்தேன்னு சொல்றான். அப்ப அவங்க மட்டும்தான் சிறந்தவர்களா? அதற்கடுத்து வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அவங்க உம்மத்துகளும் அவர்களுக்கு கீழ்தானா என்று சொன்னால் அப்படி இல்லை. அந்த காலத்து அக்கால மக்களிலே, அந்த காலத்து மக்களிலே சிறந்தவர்களாக அல்லாஹ் ஆக்கி வைத்திருந்தான். ஆனால் ஒட்டுமொத்த உலகம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றியதிலிருந்து இலா யௌமில் கியாமா, கியாமத்து நாள் வரை, கடைசி மனிதர் வரை யார் சிறப்பிற்குரிய உம்மத் என்று சொன்னால் உம்மத்தே முஹம்மதியா தான் சிறப்பிற்குரிய உம்மத்தாக இருக்கிறது என்பதை நாம் பல ஹதீதுகளிலே பல திருமறை வசனங்களிலே பார்ப்போம். உதாரணத்துக்கு நாம் ஒரு வசனத்தை பார்க்க முடியும், நம்ம அடிக்கடி கேட்டிருப்போம். குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், ஜனங்களிலே வெளியான சமுதாயங்களிலேயே ஒரு சிறந்த சமுதாயம், ஒரு அற்புதமான சமுதாயமாக உங்களை நான் வெளியாக்கி இருக்கிறேன் என்று சொல்லி உம்மத்தே முஹம்மதியாவான இந்த நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லித் தருவதை நாம் பார்க்கிறோம். சிறந்த சமுதாயம் சொல்லி அல்லாஹ் நம்மளை சொல்றான். ஒட்டுமொத்த மக்கள், லின்னாசுங்கிற வார்த்தையை அல்லாஹ் பயன்படுத்துறான். ஒட்டுமொத்த மக்களிலேயே சிறந்த சமுதாயம் என்று சொன்னால் அது நீங்கள் தான் என்று என்ன செய்றான்னு சொன்னால் நம்மை பார்த்து அல்லாஹ் சொல்லித் தருவதை பார்க்கிறோம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு பொன்மொழி பார்க்க முடிகிறது. திருமதியில, இப்னு மாஜாவில், முஸ்னத் அஹ்மதுல, இது போன்ற கிரந்தங்கள்ல அது பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தியாக நாம் பார்க்கிறோம். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. என்னன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உலக மக்களில் நீங்கள் 70 சமுதாயங்களில் நீங்கள் தான் நிறைவடைந்தவர்கள். ஒரு 70 சமுதாயத்தை அல்லாஹ் அந்த உலகத்துல கொடுத்தான். அதை 70வது சமுதாயமா அல்லாஹ் உங்களை உருவாக்குனா நீங்கள் நிறைவடைந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் சொல்லித் தருகிற செய்தி ஏராளமான ஹதீதுகள் இருக்கு. நான் இந்த நம்ம நேரத்தின் அருமை கருதி ஒரே ஒரு ஹதீஸை மட்டும் இதை சொல்றேன் நான். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் அவங்களுடைய உம்மத்தாகிய நாமும் சிறந்தவர்கள் தான், அதிலே மாற்று கருத்து இல்லை. நாளை மறுமையிலேயும் கூட நம்மவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு முன்னுரிமைகளை வைத்திருக்கிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாடிதான் எல்லோரும் சிபாரிசுக்கு வருவார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொடுத்து எல்லா நபிமார்களும் கூட என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவர்களிடத்தில் செல்லுகிற எல்லா மக்களையும் நபி ஸல்லல்லாஹு அவர்களிடத்தில் திருப்பி விடுவார்கள் அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் நாம் ஹதீதுகளிலே பார்க்கிறோம். ஆக உயர்ந்த சமுதாயம் என்பது உம்மத்தே முஹம்மதியா தான் என்றாலும் கூட பனு இஸ்ரவேலர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிறைய அருட்கொடைகளை வழங்கியிருக்கிறான் என்பதும் இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிற செய்திகளாக பார்க்கிறோம். வல்ல ரஹமான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு அல்லாஹுடைய நிஅமத்துகளை நினைந்து பார்த்து அவனுக்கு நன்றி பாராட்டக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.